ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். தீராத கடன் பிரச்சனைகளும் தீர காலபைரவரை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கடனோடு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். சாதாரண மனிதர்கள் முதல் ஞானியர்கள் வரை அனைவருமே கடன் தீர வேண்டும் என தான் இறைவனிடம் வேண்டிக் கொண்டுட்ருப்போம். சாதாரண மனிதர்கள் பணத்தால் ஏற்பட்ட கடனை அடைக்க அருள் செய்யும்படி இறைவனை வேண்டுகிறோம். பசியோடு கூட உறங்கலாம், ஆனால் கடனோடு உறங்காத அப்படின்னு கூட ஆன்மீகம் சொல்லுதுங்க. பொதுவாக நம்ம வீட்டில் எவ்வளவு தான் பணம் தந்தாலும் அதற்கு செலவுகளும் வந்து கொண்டே தாங்க இருக்கும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன், வியாதி போன்ற கர்ம வினைகள் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டே இருக்குங்க. ஒருவரோட கிரக நிலை சரியாக இல்லை என்றாலும், காலநிலை சரியாக இல்லை என்றாலும் பைரவர் வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த பலன்களை தருங்க. கடன் பிரச்சனை என்பது நமது உடலுக்கு மட்டும் இல்லாமல் மனதிற்கும் தெம்பு இல்லாமல் செஞ்சு விடுங்க. கடன் பிரச்சனையை எளிதில் தீர்க்கும் சக்தி பைரவருக்கு இருக்குங்க. இதனால் கடன் பிரச்சனையை தீர்க்கும் பைரவர் வழிபாடு எப்படி செய்வுங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல வாங்க இந்த காலபைரவர் யாருங்கிறத பற்றி பார்க்கலாம். காலபைரவர் என்பவர் சிவபெருமானோட உக்கிரமான வடிவமாகுங்க. இவர் அடியார்களை பாதுகாத்து தீய சக்திகளை அழித்து வாழ்க்கையில் உள்ள பயங்களை நீக்குவாருங்க. இந்த வடிவமானது அந்தகாசுரனை வதம் செய்ய சிவபெருமானோட நெற்றுக்கண்ணிலிருந்து தோன்றியவருங்க. காலபைரவர் பன்னிரண்டு கைகளுடன் நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையிலும் கொண்டு சூலம், பாசக்கயிறு, அங்குசம் போன்ற ஆயுதங்களை தாங்கி நிர்வாண ரூபத்தில் காட்சியளிப்பாருங்க. சிவனின் மகனாக கருதப்படும் பைரவர் எட்டு வடிவங்களில் அருள் செய்கிறாருங்க. காசி நகரத்தை எட்டு திசைகளிலிருந்து காவல் காப்பவர் இவர்தாங்க. பைரவர் என்ற சொல்லுக்கு பயத்தை போக்குவர் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மனதார நினைத்து வழிபடுபவர்களுக்கு உடனடியாக அருளை தரக்கூடியவருங்க. இப்போ வாங்க கடனை தீர பைரவர் வழிபாடை எப்படி செய்யணுங்கிறத பற்றி பார்க்கலாம். கடன் பிரச்சனையால் சிக்கி தவிப்பவங்க அதிகமாக இருக்காங்க. சராசரி வாழ்க்கை வாழ்பவர்கள் முதல் சன்னியாசி வாழ்க்கை வாழ்பவர்கள் வரை கடனை அடைக்க முடியாமல் படாத பாடுபட்டு கொண்டு இருப்பாங்கங்க. அப்படி கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவங்க ஈரோடு மாவட்டம் காங்கேயம் மெயின் ரோட்டில் அவல்பூந்துறையில் மேற்கு பார்த்து அமைந்துள்ள பைரவரை வழிபட வேண்டுங்க. இக்கோவிலில் காலபைரவர் முப்பத்தி ஒன்பது அடியில் நான்கு கைகளுடன் உடுக்கை, வேல், சூலம், அட்சய பாத்திரம் ஏந்தி காட்சியளிப்பாருங்க. கடனை எப்படி அடைப்பது என்ற கேள்வி பொதுவாகவே அனைவருக்கும் இருக்குங்க. அப்படிப்பட்டவர்கள் வறுமை நீங்கி வளம் பெற ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள காலபைரவருக்கு அஷ்டமி நாளில் விரதம் இருந்து பதினோரு தீபங்கள் ஏற்றி வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபட வேண்டுங்க. சித்திரை, ஐப்பசி போன்ற மாதங்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் காலபைரவருக்கு விசேஷமான நாட்களாகுங்க.
இந்த நாட்கள் மஸ்டம் மற்றும் அஷ்டமி நாட்களில் அதிகாலையில் எழுந்ததும் குளித்து விட்டு விரதம் இருந்து கால பைரவருக்கு வீட்டில் பூஜை செய்ய வேண்டுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க பகலில் ஏதாவது ஒரு பொழுது மட்டும் எளிய உணவு சாப்பிடலாம். இரவில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுங்க. அன்று மாலை நீங்கள் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு வடை மாலை சாற்றி பஞ்ச தீப விளக்கை ஏற்றி உங்களோட கோரிக்கைகள் அனைத்தையும் பைரவரிடம் கூறி வழிபட வேண்டுங்க. பின் மறுநாள் காலை கோவிலுக்கு சென்று ஏழைகளுக்கு உணவு வாங்கி நீங்கள் கொடுக்கணுங்க. இப்படி குறைந்தது இருபத்தி ஒரு அஷ்டம நாட் அஷ்டமி நாட்களில் நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா உங்களோட அனைத்து தோஷங்களும் நீங்கி உங்களோட கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவு வருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம் சரணம்.